கோவையில் சிறப்பு கைத்தறி பயிற்சி தொடக்கம், வீட்டிலிருந்தே வருமானம் பெறும் வாய்ப்பு. கோவை ராமநாதபுரத்தில் செயல்பட்டு வரும் சில்க் வில்லேஜ் கைத்தறி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் பத்தாம் நாள் சிறப்பு கைத்தறி பயிற்சி வகுப்பு முன் ஏற்பாடுகளுடன் தொடங்கியது. இந்த பயிற்சியில் திரளான மாணவியர்கள் பங்கேற்றனர். அவர்கள் கைத்தறி நெசவின் ஆழமான புரிதலையும் பாரம்பரிய கலை கற்றலின் ஆனந்த அனுபவத்தையும் பெற்றதாக தெரிவித்தனர். பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அவினாசி லிங்கம் இல்ல அறிவியல் மற்றும் உயர்கல்வி நிறுவனத்தின் ஆடையியல் மற்றும் ஆடை வடிவமைப்பு துறையின் பேராசிரியை மற்றும் ஹோம் சயின்ஸ் பள்ளியின் டீன் திருமதி எஸ் அம்சமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவியர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இந்நிகழ்வில் சில்க் வில்லேஜ் நிறுவனத்தின் நிறுவனர் திரு கைத்தறி ஜே முருகேசன், நிர்வாக அதிகாரி முனைவர் மா ஹேமலதா, டிசைனர் திரு எம் தர்மராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். உலக டெக்ஸ்டைல் தினமான இன்று இந்த பயிற்சி மாணவியருக்கு பெருமை அளிக்கக்கூடிய அனுபவமாக அமைந்தது. வீட்டிலிருந்தே மாதம் அறுபதாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் வரைக்கும் வருமானம் ஈட்டும் வாய்ப்பை வழங்கும் இந்த பயிற்சி பலரும் ஆர்வத்துடன் இதில் பங்கேற்றதும் குறிப்பிடத்தக்கது.
நான் சில்க் வில்லேஜின் ஃபவுண்டர் முருகேசன். அஹ் என்னுடைய எண்ணம் என்னன்னா, கைத்தறி நெசவு அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, அழியக்கூடாது. அது இல்லாமல் உலகத்திலே வந்து அதிக லாபம் வரக்கூடிய ஒரே தொழில், ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்கிறேங்க, நம்ம கைத்தறி தான், டெக்ஸ்டைல் தான். இல்லை எந்த மாற்று கருத்து இல்லை. நம்ம நாட்டில் வந்து பல கோடி, அதாவது நூறு கோடிக்கு மேலே இருக்காங்க. நம்ம வந்து இருபது பர்சன்ட் டார்கெட் பண்ணாலே போதும், அவங்களுக்கு குறி வைத்தாலே போதும், ஈஸியாக வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். அதனால் வந்து இந்த இந்த தொழிலை வந்து எல்லோரும் கற்றுக்கணும். மெயினாக வந்து கணவன் கணவன் இல்லாதவங்க, அதாவது ஊனமுற்றவங்க, பெண்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் இலவசமாக க நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கோம். இந்த ஈஸியாக சம்பாதிக்க ஒரே ஒரே இது வந்து என்னை பொறுத்தளவு டெக்ஸ்டைல் தாங்க. இதான் என்னுடைய கருத்துங்க. இது வந்து அழிய விடக்கூடாது, பாதுகாக்கணும். அது என்னோட விருப்பம்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்றேன். இவ்வளோ ஒரு அருமையான ஒரு கைத்தறி தொழிலை வந்து நம்மளோட இந்தியாவினுடைய பாரம்பரியம்னு கொடுத்ததை நினைச்சு உண்மையா ரொம்ப காட்டு thanks பண்றேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தொழில் நம்ம என்னவோ நினைச்சிட்டு இருக்கிறோம், பாரம்பரியம், அதை அழிஞ்சிடக்கூடாது, அதை கொண்டு வரணும் அப்படின்னு மட்டும். ஆனா நம்ம கொண்டு வர்றதுனால அதுல எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து ரியலா இதுக்குள்ள நுழைஞ்சு இதை லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் நான் ரொம்ப யூஸ் நினைக்கிறேன். இந்த சில்க் வில்லேஜ்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோர்ஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் கோர்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். இந்த டூ மந்த்ஸ்ல என்ன அப்படின்னா, பாக்குறதுக்கு இது டூ மந்த்ஸ் தானா, இதுல என்ன கத்துக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். யாருக்கு மனசுல ஆசை இருக்கோ, யாருக்கு இதை கத்துக்கணுங்கிற எண்ணம் இருக்கோ, அவங்களுக்கு நான் நேரம் ரொம்ப வேண்டியதில்லை. அந்த மாதிரிதான் இந்த கோர்ஸ் நாங்க டீச் பண்றோம். நல்ல ஒரு ட்ரைனர்ஸ் இருக்காங்க. ரொம்ப அழகா வந்து இந்த கோர்ஸ் வந்து இந்த க இந்த இந்த சில்க் வில்லேஜ்ல அருமையா கத்து கொடுக்குறோம். எப்படின்னா வீவிங் பத்தி, அந்த வீவிங்ல எப்படி டிசைனிங் வரணும் அப்படின்றத பத்தி. நமக்கெல்லாம் கைத்தறி அப்படின்னா ரெண்டு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஒண்ணு காட்டன் சேலை, இல்லைன்னா சில்க் சேலை. இன்னொன்னு வரலாம் மேபி என்னன்னா நமக்கு கைத்தறி வேஷ்டிகள் அப்படின்னு சொல்லி போயிடுவோம். இவ்வளவோட தான் நம்ம நின்னுட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையா அப்படியே இல்லை. ஆக்சுவலா இதுல வந்து பாத்தீங்கன்னா வர்ற கஸ்டமர்ஸ் கிட்ட உங்களுக்கு என்ன கலர் வேணும், எது பிடிச்சிருக்குங்கிற ஃபேப்ரிக்கே நம்ம பண்ணி அதுல உங்களுக்கு என்ன டிசைன் வேணும் அப்படின்றத நாமளே கம்ப்யூட்டர்ல டிசைன் பண்ணி அவங்க கேட்ட அதே டிசைனை ஃபேப்ரிக்ல கொண்டு வர முடியுங்கும் போது இது யோசிச்சு பாருங்க, இது பாரம்பரியமா இல்ல ஒரு புதுமையா? உண்மையாலுமே எவ்வளவு ஒரு புதுமையான ஒரு விஷயம் இல்ல. இந்த புதுமையான விஷயத்தை தான் நம்ம பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்கிறோம். நமக்கு இன்னைக்கு வரக்கூடிய நிறைய மெட்டீரியல்ஸ்னால நமக்கு ஸ்கின் டிசீஸ் அந்த மாதிரி எல்லாம் நம்ம பாக்குறோம் தான், இல்லைன்னு எல்லாம் மறுக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கைத்தறி நம்ம முன்னோர்களால போற்றப்பட்ட பாராட்டப்பட்ட நம்ம நாடு இல்லாம அநேகர் இதை விரும்பி ஏத்துக்கிற ஒரு விஷயத்த நாமையே விட்டு கொடுக்கணும் நம்ம இந்தியால? அதனாலதான் நாங்க வந்து யோசிச்சோம், எதுக்கு நமக்கு வந்து இளைஞர்கள் எதேதோ விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அதனால அவங்களுக்கு இதை நாம கத்து கொடுத்து இதை வந்து நமக்கு வந்து இந்த கைத்தறி ஆடைகள் அப்படின்றது வெறும் பாரம்பரியம் பழமை மாத்திரம் இல்ல, இதுல புதுமையை கொண்டு வர முடியும், கொண்டு வரலாம், கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறதுக்காக தான் நாங்க இந்த கோர்ஸ் நாங்க வச்சிருக்கோம். நிறைய யங்ஸ்டர்ஸ் இங்க வந்தாங்க. அவங்களும் அப்படிதான் வந்துட்டு என்ன பண்ண போறோம்னு தான் வந்தாங்க. ஆச்சரியமா தான் வந்தாங்க. இப்பவும் ஆச்சரியமா தான் இருக்காங்க. எப்படி இதெல்லாம் பண்ணிட்டோமே, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அதனால நாம எல்லா மக்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஆஹ் கட்டாயமா நீங்க வந்து இது ஏதோ சின்ன பிள்ளைங்க இல்ல பெரியவங்க இல்ல யங்ஸ்டர்ஸ் வயசானவங்க வயசுல அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்ல. எனி ஏஜ் குரூப் யாரு வேணா உங்களுக்கு ஃப்ரீயா ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் கிடைக்குதா, சில்க் வில்லேஜுக்கு வாங்க. உங்க துணியை நீங்களே நெசவு பண்ணிக்கோங்க, உங்க டிசைனை நீங்களே அதுல ப்ரிடிக்ட் பண்ணிக்கோங்க, உங்க ட்ரெஸ்ஸை நீங்களே ஸ்டிச் பண்ணிக்கோங்க, நீங்களே ஜாலியா போட்டுட்டு போகலாம். எந்த ஹெல்த் இஷ்யூஸ் கிடையாது, உங்க ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா விஷயமுமே இங்க கொடுக்குறோம். அதனால ஆசை இருக்கிற எல்லாரையும் இந்த சில்க் வில்லேஜ் சார்பா நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்க வரலாம், கற்றுக்கொள்ளலாம். Thank you so much.